இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ராஜா ராணி டூ சீரியல் மாமியார் பிரவீனா மீசை தாடியோட இருக்கிற புகைப்படம் ஒன்று இப்போ சமூக வலைதளங்கள்ல ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ராஜா ராணி டூ அப்படின்ற சீரியல்ல மாமியார் ரோல்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை பிரவீனா. மருமகளை மிரட்டி மொத்த குடும்பத்தையும் உள்ளங்கையில வைக்கிற வில்லத்தனமான மாமியாரா அசத்தி இருப்பாங்க. அதை தொடர்ந்து சன் டிவியில வெற்றி நடை போட்டுட்டு இருக்க இனியா சீரியல்ல ஆலியா மானசாவோட செல்ல மாமியாரா நடிச்சிட்டு வராங்க. கேரளாவை பிறப்பிடமா கொண்ட பிரவீனா மலையாளத்துல பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவிலையும் சில படங்கள்ல சின்ன சின்ன ரோல்களையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற பிரவீனா தற்பொழுது மீசை வச்சு இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை வெளியிட்டிருக்காங்க. புகைப்படத்தை பார்த்த நெட்டிசன்கள் சீரியலுக்காக இப்படி மாறிட்டீங்களா அப்படின்னு கருத்துக்களை விசாரிச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.